கல்யாண திருக்கோலத்தில் ஹனுமன் அருள் புரியும் ஆலயம் பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? பிரம்மச்சாரியான அனுமனுக்கு திருமணமாகிவிட்டதா? அனுமார் பிரம்மச்சாரியாகவே எல்லா இடங்களிலும் குடிகொண்டுள்ளார். ஆனால் அனுமன் தனது மனைவி சமேதமாக அருள் பாலிக்கும் ஊர் எது தெரியுமா? அனுமனின் திருமண கோலத்தை தைலாவரம் என்னும் திருத்தலத்தில் உள்ள ஸ்ரீகல்யாண ஆஞ்சநேயர் கோவிலில் தரிசிக்கலாம். இந்த திருத்தலம் சென்னை செங்கல்பட்டு சாலையில் அமைந்துள்ளது. சூரிய புராணத்தின்படி சூரியனிடமிருந்து கல்வி, இசை, கலை, வேதங்கள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார் ராமரின் பக்தரான அனுமார். அனைத்தையும் கற்றுணர்ந்த அனுமார் நவவியாகரண பண்டிதன் என்ற பட்டம் பெற விரும்பினார். நவ வியாகரணம் என்பது 9 வகையான வடமொழி இலக்கணங்களாகும். இந்திரம், சாந்திரம், காசகிருத்சனம், கெளமாரகம், சகதயனம், சாரஸ்வதம், ஆபிசலம், சாகலம், பாணினியம் ஆகியவை 9 வடமொழி இலக்கணங்களாகும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வியாகரணத்தை கற்க வேண்டுமானால் கற்பவருக்கு திருமணமாகி குடும்பஸ்தனாக இருக்க வேண்டும் என்பது நியதி. எனவே இந்த கல்வியை கற்க வேண்டுமானால் அனுமனுக்கு திருமணம் நடைபெற வேண்டும். புத்திசாலி மாணவனுக்கு நவவியாகரணத்தை முழுவதும் கற்றுக் கொடுக்க விரும்பிய சூரியதேவன் தனது மகள் சுவர்ச்சலா தேவியை மாணவனான அனுமனுக்கு திருமணம் முடித்து வைத்தார். அனுமன் நவவியாகரண பண்டிதன் என்பதற்கு ஆதாரமாக இருப்பவை வால்மீகி ராமாயணமும் அனுமன் அஷ்டோத்திரமும் ஆகும். இந்த ஆலயத்தில் மூலவராக சுமார் 8 அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார். இதே கோவிலில் தனி சந்நிதியில் உற்சவராக இருக்கும் அனுமன் தனது மனைவி சுவர்ச்சலா தேவியுடன் வீற்றிருக்கிறார். ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர் 4 கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்திய திருக்கோலத்தில் பீடம் கொண்டு சுவர்ச்சலா சமேத சதுர்புஜ சுபமங்களவரத ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். வேறு எங்குமே காண கிடைக்காத ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயரை கண்டு நம் வாழ்வில் வளம் பெறுவோம்.